Hallelujah. Praise the Lord. தேவனுடைய மகிமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் இந்த காலை வேளையிலே ஒப்பு கொடுக்க வேண்டும். அவருடைய வார்த்தைக்குள் வல்லமையும் அதிகாரமும் உண்டு என்பதை அறிந்திருக்க வேண்டும். ஆண்டவர் நமக்காகவே ஒவ்வொரு வார்த்தையும் வேதத்திலே சொல்லியிருக்கிறார். முன்னூற்றி அறுபத்தைந்து முறைக்கு மேலாக ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பயப்படாதே என்று சொல்லி. இன்றைக்கும் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பயத்தை பார்க்கிறார். ஏதோ ஒரு சூழ்நிலை இருக்கிற குழப்பங்களை பார்க்கிறார், வேதனையை பார்க்கிறார், நம்பிக்கையற்ற சூழ்நிலை பார்க்கிறார், விசுவாசமில்லாத சூழ்நிலை பார்க்கிறார். சோர்ந்து போகாதீர்கள். உங்களுக்காக ஒரு வார்த்தையை பேசி ஆண்டவர் உங்களை தைரியப்படுத்தி ஆசீர்வதிக்கப் போகிறார். இன்றைக்கும் கர்த்தர் தாமே உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தை மார்க்கு எழுதின சுவிசேஷம் நாலாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? சாயங்கால வேளையில ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீஷர்களோடு படகிலே பிரயாணம் பண்ண பொழுது இயேசு நித்திரையாய் இருக்கிறார். பலத்த காற்று அடித்து கடல் கொந்தளித்து படகு மூழ்கி விடுகிற சூழ்நிலைக்குள்ளாக நிரம்பத்தக்கதான அலை மூடுகிறது, மோதுகிற நிலைமை, மூழ்கத்தக்கதான சூழ்நிலை. அதன் நடுவிலே சீஷர்கள் கதறும் பொழுது, கூப்பிடும் பொழுது இயேசு எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டுகிறார். அவைகள் அமைதலாகிறது. அல்லேலூயா. நல்லா போயிட்டு இருந்த வாழ்க்கை திடீரென்று பிரச்சனை, திடீரென்று யுத்தம், திடீரென்று பணப்பிரச்சனை, திடீரென்று கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, திடீரென்று குடும்பம் பிரிந்து போக வேண்டிய நிலைமை, திடீரென்று வியாபாரம் இல்லாத ஒரு நிலைமை, திடீரென்று வேலையே போய்விட்ட நிலைமை, திடீரென்று எதுவும் செய்ய முடியாத வியாதி படுக்கை, எந்த கொந்தளிப்பு, எந்த அலை மோதி மூழ்கடித்து விடுகிறது போல வந்தாலும் நீங்கள் பயப்படாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இயேசு உயிரோடு இருக்கிறார். உங்களுக்காகவே அவர் எல்லாவற்றையும் ஜெயித்தவராய் கூட இருக்கிறார். உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், ஏன் பயப்பட்டீர்கள்? இன்றைக்கு பயம் சாத்தானால் கொண்டு வரப்படுகிறது. சிறு வியாதியை பெரிய வியாதியை போல் அவன் உள்ளத்தில் பயமுறுத்தி ஸ்கேன் ரிப்போர்ட், பிளட் ரிப்போர்ட் இதெல்லாத்தையும் பார்த்து பயமுறுத்தி விடுவான். அவ்வளவுதான் உன் வாழ்க்கை முடிந்தது, உன் ஜீவன் போய்விட்டது, அவ்வளவுதான், இனி உனக்கு வாழ்க்கை, உன் பிள்ளைகள் வாழ்க்கை இல்லை, உங்கள் பிள்ளைகளுக்கு ஒன்றுமே இனிமேல் வராது, அவ்வளவுதான் என்று சொல்லி முற்றுப்புள்ளி வைத்து விடுவான். உங்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்காது, உங்களுக்கு ஏற்ற துணையே வராது, உங்கள் வாழ்க்கை அப்படியே ஒன்றுமில்லாமல் போயிரும் சொல்லி வேலையே கிடைக்காது பயத்தை கொண்டு வருவான். நம்பிக்கையற்ற விசுவாசமற்ற நிலைமை கொண்டு வருவான். பயப்படாதிருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களோடு இருக்கிறேன், பயப்படாது. அவர் எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டி போடுகிறார். பாருங்கள், இன்றைக்கு நம்மோடு இருக்கிறார், நம் குடும்பத்தோடு இருக்கிறார், உங்கள் பிள்ளைகளோடு இருக்கிறார், வேலை ஸ்தலத்தோடு இருக்கிறார். நீங்கள் எங்கு போனாலும் கூட இருக்கு. உங்களை சுற்றி எத்தனை கொந்தளிப்பு வரும்னு அவருக்கு தெரியும், எத்தனை அலைகள் எழும்புன்னு தெரியும், எத்தனை மோதல்கள் வரும்னு தெரியும். ஆனாலும் நீங்கள் மூழ்கி போவதில்லை, நீங்கள் மடிந்து போவதில்லை. நீங்கள் எந்த விதத்திலும் இன்றைக்கு எல்லா சூழ்நிலையிலும் நீங்கள் போராட்டத்தின் மத்தியிலும் விழுந்து போவதில்லை. இயேசு கூட இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே பயந்திருக்கிற, விசுவாசம் இல்லாமல் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு பிள்ளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். வியாதி நிமித்தம், கடன் பச்சை நிமித்தம், போராட்டங்கள் நிமித்தம், ஆண்டவரே எந்தெந்த சூழ்நிலையை பிசாசு கொண்டு வந்து மூழ்கத்தக்கதாக ஆண்டவரே மோதி எல்லா காரியத்தையும் ஆண்டவரே வேதனைப்படுத்தத்தக்கதாக கொண்டு வருகிற பிரச்சனை நடுவிலே, வேலை ஸ்தலத்திலே, வியாபாரத்தின் மத்தியிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட கொண்டு வருகிற யுத்தங்கள் மத்தியிலே நான் உன்னோடு இருக்கிறேன், பயப்படாதே என்று சொல்லி தேற்றி தைரியப்படுத்தி அந்த கொந்தளிப்புகளை அடக்கி போடுகிறவர் இறையாதே, அமைதலாயிரு என்று சொல்லி இப்பொழுது ஒவ்வொரு குடும்பத்தின் மத்தியிலும் உம்முடைய வார்த்தையின் வல்லமை அனுப்பி விடுவிக்கிறீர். உமக்கு நன்றி. அந்த சாத்தானுடைய கிரியைகளெல்லாம் அடங்கி வெளியேறுவதற்காய் நன்றி. வியாதி, படுக்கை, பலவீன கட்டுகள், பிசாசு, பில்லி சூனிய செய்வினை கட்டுகள், மாந்திரிக ஆவிகள், ஒவ்வொரு இரவிலும் தூங்க விடாமல் பயமுறுத்துகிற ஆவிகள், குழப்பத்தின் ஆவிகளை கர்த்தர் இறையாதே அமைதலாயிருன்னு சொல்லி அடக்கி அப்புறப்படுத்துகிறீர். ஸ்தோத்திரம். கல்வாரி சிலுவையிலே ஜெயித்த அந்த வல்லமை ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் இறங்கி விசுவாசிக்கிற வல்லமை கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன். எந்த சூழலிலும் விசுவாசத்தோடு, எந்த சூழலிலும் பயப்படாமல் முன்னேறி செல்ல, தாண்டி போக, விடுதலையாக வெற்றி அடைய ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும். நீர் உயிரோடு இருக்கிறீர். அந்த நம்பிக்கையிலே விசுவாசத்திலே ஓட பலன் தார். இயேசுவின் நாமத்தில் உமக்காக எழும்பி பிரகாசிக்க கிருபை செய்யும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. பயப்படாதிருங்கள், விசுவாசமாயிருங்கள். இயேசு உயிரோடு இருக்கிறார்.